என்னடா சொல்ற, உண்மையாலுமே இந்த ஜவ்வரிசி வடை சூப்பராக இருக்கா? ஹலோ மக்களே, ரீசெண்டாக எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாவே யூஸ் பண்ணாத ஒரு ஜவ்வரிசி பாக்கெட் கிடந்துச்சுங்க. சரி, அது வேஸ்ட்டாக தானே கிடக்கு, அதை வச்சு அதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எனக்கு தோணுதாங்க அந்த ஜவ்வரிசி வடை. அந்த ஜவ்வரிசி அப்படி தண்ணியில் கொட்டி நல்லா ஊற வச்சாச்சுங்க. அந்த கேப்லேயே அடுப்பு பற்ற வச்சு அப்படியே உருளைக்கிழங்கு 4-3 அரிஞ்சு அப்படியே தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சாச்சுங்க. அதை வெந்த கையோடய நல்லா எடுத்து சூடாக அந்த தோலெல்லாம் உரிச்சு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. தோலை உரிச்சதுக்கு அப்புறமா ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சுன்னு பார்த்தா சூப்பராக ஊறிடுச்சு. அப்புறம் என்ன, மிக்சிங்கை ஸ்டார்ட் பண்ணலாமா? நல்லா ஊறி போயிருக்க அந்த ஜவ்வரிசி ஒரு பாத்திரத்தை கொட்டி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. இது கூடவே நல்லா வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து அந்த எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. மொறுமொறுப்புக்காக கொஞ்சமாக கடல மாவு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மாவை நல்லா ஒரு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அந்த மாவை எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி ஒரு தட்டில் அழகாக வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரத்தில் நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. அப்புறம் என்ன, உருண்டையாக இருக்க அந்த எல்லாத்தையுமே வடையை தட்டி அப்படியே எண்ணெயில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வடை எல்லாத்தையுமே தட்டி எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தா அது எப்படி திரும்ப இருந்துச்சு, ஒரிஜினலாகவே அது கார வடையை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக்கில் இருந்துச்சுங்க. இந்த வடையை செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து இந்த வடை நல்லா வருமா வராதா, இல்லை டேஸ்ட்டாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற டவுட் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த வடையோட கலரை பார்க்கும்பொழுது இது கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சுங்க. ஃபைனலாக ஒரு ஊரே சாப்பிட்ற அளவுக்கு இந்த வடையை சுட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் காத்திருப்புக்கு அப்புறமா அந்த வடை எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வடை நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். ஆனால் சாப்பிட்றப்போ கிழங்கு வடையை சாப்பிட்ற மாதிரியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதை மறக்காம நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.